தனி போன தனியா போவாதுனாடா.
அப்பா அப்பா என்ன விட்டு போட்டி அப்பா.
அம்மா நான்
அண்ணி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன வணக்கம் வணக்கம் போறாங்க?
அண்ணி வணக்கலாம் பின்னாடி தான்.
சரி வீடு.
டாய், அதை விடு.
என்னப்பா
உனது அண்ணனின் அண்ணன் உறுப்பல் உண்மையா?
என்ன
ஏதோ ஒரு ஏழை பெண்ணை காதலிக்கிறதாக.
அதான் அந்த பொண்ணு தான் ரோசா பறிக்க பார்த்தது நீ, அதை தான் சொன்னேன்.
இதுதான் சொல்ல வந்தியா?
ஆமா மறைமுகமா சொன்னேன் போ.
அப்பா அண்ணாண்ணியே சொல்லிட்டாங்களா?
ஆமாண்டா.
சொல்லிட்டாங்க.
அப்பா அண்ணாண்ணி சொல்வது அனைத்து உண்மைதான் அப்பா.
ஐயோ
ஐயோ.
அட பாவிகளே,
என்ன உங்களுக்கு அரண்மனை லவ் பண்ணி இருந்தா லூஸ் பண்ணி
எப்பா பயங்கரமா நடக்குது.
டேய், என் குடும்பமானம் மேல போகுது.
இல்ல தெரியலப்பா.
பிள்ளையானவன் டேய், அவன் தான் ஏதோ தவறான வழி சென்றால் திருமணத்தை முடித்தான்.
நீ தான் போய்ங்கிறீங்க.
ஆனா ஒரு புள்ளைய ஓடுது.
விடிந்தால் வெள்ளிக்கிழமை மணிமூடு சுட்டு வரானா மணக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். யாராவது ஒரு நல்ல பெண்ணை பார்த்து மனம் முடிச்சுக்கிறானா? யாரோ ஒரு ஏழை பெண்.
அப்பா ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுக்கு எனக்கும் காதல் வந்து விட்டது.
ஆ
இரு மனமும் ஒருமனதாகி விட்டது. அடுத்தது என்ன? திருமணம் தானே, நடத்தி வைங்களப்பா.
சாவதனமா இருக்கிறான்டி இவன் கிழவன்.
இந்த தந்தையின் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கும் அவளுக்கும் திருமணம்
ஐயா
எஜமா ஐயா
நடக்காதா?
அப்பாலாம் அப்புறம் சொல்லுவாங்க, நீ ஏதாவது சொல்லிட்டு போ.
அவர் என்ன சொல்வது?
ம் ஆ
நான் சொல்றேன் பார், என் உடம்புல கடைசி ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் அந்த பெண்ணை தான் காதலிப்பா, அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ளு.
ஆ சூப்பர்.
இது
என் உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் அவங்க கல்யாணத்தை நான் அஞ்சு முறை மாத்தி மாத்தி சாப்பிடுவேன்.
ஆ ஆ கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு நினைச்சா கல்யாணத்துல சாப்பிடுவான்.
ஐயா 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 ஓ
கல்யாணத்துல சாப்பியா கல்யாணமே நடக்க கூடாது என்று என்னடா இப்படி சொன்ன, இப்படி நடந்து விட்டது?
ஆ சரி அதை விடு. நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் அந்த கிழவன் சாவும் இல்ல அந்த பையன் கூட பையன் சாவான்னு பார்த்தேன்.
யாராவது
இது போல யாராவது செத்து இருந்தா நம்ம தான் மாட்டிக்கணும் இருக்கோம்.
எப்படி சொல்ற?
ஆமா அரண்மனை செத்தா என்ன ஆகும்? நீங்க விலைக்கு விடாது என்ன பண்ணுவீங்க? நீங்க போட்டு நம்ம தான் கேட்பாங்க.
ஓ இப்படி இல்லாம கிராஸா கேள்வி கேட்பானுங்க.
சரி சாவாதுக்கு தான் நல்லது. கிராசா எல்லாம் கோண கோணையா கேட்பாங்க. நீ அதை விடு, இது போல இருக்குதான் நல்லது. இது அப்படியே விடக்கூடாது, நம்ம இன்னும் வளர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
இது அப்படியே விடக்கூடாது, மண்ணுக்கு நுஞ்சுடணும். வாங்க பார்க்கலாம் அடுத்த வேலை. Come on come on.
அதுக்கு என்ன திரும்ப அடுப்பு தான் காட்டணுமா?
யா பின்ன அடுப்பு காட்டாதா? நீ கட்ட நுஞ்சிக்கினே கிட்டாவை ஏற்றினே கிடக்கணும்.
சரி, சொரூபத்துல கில்லாடி வா.
முடியா
நானும் இளவரசியும் தவறு செய்து விட்டோம். மன்னரை பார்க்க வேண்டும். மன்னரை பார்த்துவிட்டு திருமணத்திற்கு சம்மதம் பெற வேண்டும். மன்னர் எங்கே சென்றிருப்பார்? மன்னா, மன்னா.
பாவிங்களே, சத்தியமா சொல்றேன், இந்த அரண்மனை கிடையாது, லவ் அரண்மனை. அதாவது லவ் பண்ணி தின்னீங்களா? என்னடா பாவிங்கள இது? இப்பதான் ஒண்ணு லவ் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணு லவ் பண்ணிச்சு, இது வேற. ஐயோ ஐயோ எனக்கு மூளை போகுது.
நானமோ
இந்த நாணமும் இந்த ஜாடையானமும் தோட்டத்து பூ. ஆஹா, எங்கங்க உட்காருங்கன்னு
தானே மனு உன் சத்தியமா சொல்ல, உன் அரண்மனை லவ் அரண்மனை சோன புடிச்சு குடும்பம். என்னடா இசுக்கார இருக்கு எப்ப பார்த்தாலும்?
என்னடா சொல்ற தெரியல.
என்ன நான் மண்டலா தெரியலையா? எப்படி என்ன ஆட்டமா சொல்றான் பாரு. என்ன இந்த அரண்மனை என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
நீ லவ் பண்ணியா? சரி விடு, உன் தம்பி லவ் பண்ணானா? இப்போ உன் தங்கச்சி ஒரு பையன் லவ் பண்றான். அவன் அப்பன் மாதிரி லூஸ் ஆயிட்டான்.
டேய்!
என்ன
பொய்யை சொன்னால பொருந்து சொல்ல வேண்டாம். என் தங்கையே, அதோ இருக்கிற தார் மாதிரி அவனை போய் காதலிக்கிறேன்னு காதலிக்க மாட்டான்டா.
ஆ
டேய், அவளை வந்து அவனாவது காதலிப்பாது.
யா என்னம்மா சொல்ற?
இல்ல அவனெல்லாம் கருப்பா இருப்பான் என் நாத்தனாரு.
ஆ
அவளை யாரும் லவ் பண்ண மாட்டாங்க. அவளே போய் லவ் சொன்னா கூட
அப்படி கிடையாது. நீ அதெல்லாம் நினைக்கக்கூடாது, அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
ஏன்
இந்த லவ்வுக்கு இது பாரு, அவன் நல்லவனா கெட்டவனா கருப்பாகிறான் சிவப்பாகிறான் எதுவுமே தெரியாது, லவ்வுக்குன்னு வந்துருவான். ஏன்னா லவ் அது உனக்கு தெரியாது. இப்போதான் ஒருத்தன் பேச்சு போயிங்கிறான், ஆ இலவசமா நான் லவ் பண்றேன், அதனால மன்னர்கிட்ட போய் பொண்ணு கேட்க போறேன், கொடுத்தா கல்யாணம் பண்ணி போறேன்னு சொல்லிட்டு உங்க அப்பா இருக்கிறாரு பாரு, அந்த அறைக்கு நேரா போயிங்க அரண்மனைக்கு.
என்னவா?
டேய், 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 டேய்.
அவன் போனானா எதனா நந்துரும்.
நீ பார்த்த, அவன் சொன்னதை கேட்ட, டேய் போன திட்டத்தை.
நான் பார்த்தேங்க. ஆமா, எதனா பிளான் பண்ணுவோம். Come on come on come on come on come on come on. ஓடு.
நான் பெற்ற பிள்ளைதான் சரியில்லை, தான் பெற்ற பிள்ளையா நல்லபடியா இருப்பான் என்று பார்த்தேன். என் அண்ணன் மகன் போல அல்லவா இவனும் ஒரு பெண்ணை காதலிக்கிறான். இந்த மணிமுடி
டேய்! கிழட்டு பயலே, தனிமையில் பேசிக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன புத்தி வேதனைத்து விட்டதா?
ஏய், பதவி வெறிபிடித்த நாயே, உனக்கு என்னடா பைத்தியமா பிடிச்சு போச்சு உனக்கு?
யாருக்கு பைத்தியம் பிடித்தவனே நீதாண்டா. டேய்! பவளபுரி நாட்டை ஆளும் திறமை எனக்குத்தான் வேண்டும். அதை விடுத்து உன் மகனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று துடிக்கிறாயே, இது அல்லவா?
டேய், உன் தந்தை இப்படிதான் ஆடினான் ஒரு ஆட்டம். உன் தந்தை எப்படி ஆடினான் தெரியுமா? உன் தந்தையே கண்ணில்லாத கூடன் அந்த திருநாட்டை போலவே அவனுக்கு பிறந்த பிள்ளை உனக்கு எங்கடா புத்தி இருக்கும்?
அவன் வரான்.
நீ துரியோதனம் போலவே.
அப்படி என்றால்
என்னுடைய மகன் தான் அந்த நாட்டையை மணிமுடி சூட்டி ஆழ்வான்.
நீ வாழ பிறந்தவன் அல்ல, சாக பிறந்தவன்.
என்ன இது? மன்னரை பார்க்க வேண்டும் ஓடி வருகிறேன், மன்னரை பார்க்க முடியவில்லையே. மன்னா எங்கே இருக்கிறாய்? மன்னவா, மன்னா.
ஐயோ கொலை கொலை குத்திட்டா குத்திட்டா அந்த பையன் குத்திட்டா.
குத்திட்டான் குத்திட்டான் போடு போடு குத்திட்டான்.
அப்பா, என்னை விட்டு போயிட்டீங்களா? எங்களை எல்லாம் விட்டு போவதற்கு உனக்கு எப்படி அப்பா மனம் வந்தது?
சங்கீதா,
உன்னை யாரு என்னப்பா பண்ணாங்க? இப்படி படமா கிடக்கிறீங்க அப்பா.
என்ன காவலுக்கு உதாரண கூடலாம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம். உன் வேர்வை துளி தான் நான் படிக்கும் இதிகாசம். உன்னை விட தெய்வம் இல்ல, உன்னை போல கோயில் இல்ல, சொந்த பந்தம் யாரும் இல்ல, சொல்லித்தர ஆளும் இல்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கெனு எதையும் நீ சேர்த்ததில்லை.
அவர் மேல கேஸ் போடு. கொலை பண்ணி வந்து இங்க வந்து எல்லாரும் எழுப்பிடுவியா?
வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கெனு எதையும் நீ சேர்த்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடாதே, எழுத படிக்க நீ ஏடாதே. உழைச்சி உழைச்சி நீ ஓடாதே, எழுத படிக்க நீ ஏடாதே. அல்லும் பகலும் துயர நீராடி என்னால மரமானக்கிற போராளி, அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமானக்கிற போராளி. அப்பா அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அப்பா இனிமேல யாரு அப்பான்னு அழைக்க போற தெரியலையே.
அப்பா, ஐயோ.
இப்பதான் வரியாப்பா?
எனக்கு சொல்லாம சேர்த்துட்டே மால் ஒண்ணு கொடுங்கடா.
பாப்பா
துட்டு இல்லடா, மால் வாங்க கொடுங்கடா. ஐயோ ஐயோ, அப்பா அப்பா அப்பா.
ஐயோ
தனி போன தனியா போவாதுன்னோடா.
பாவம் என்ன சாப்பிட்டாரோ தெரியலமா. காதா சிரிச்சுமா, காதா சிரிச்சுமா, காதா சிரிச்சுமா,
மீனா
அப்பா அப்பா, என்ன விட்டு போட்டி அப்பா.
காதா சிரிச்சுப்பா. அப்பா நான்
அப்பா அப்பா.
பாருப்பா, பாவம் நல்லா இருந்தாருப்பா.
அப்பா, என்னை வேலைக்காரனாவா நீ பார்த்தாய்? சின்ன பிள்ளையாலவா நீ என்னை பார்த்தாய் அப்பா? என்னை விட்டு விட்டு ஏன் போய்விட்டாய் அப்பா?
டேய் டேய் ஏன்டா நீ
நான் உனக்கு என்ன வாங்கி தரவில்லை? வாயப்பம் எடுத்து கொடுத்து என்னை சாப்பிட்டாயே, மறந்து விட்டாயா? எனக்கு நாலுல இருந்து ஆயிரம் ரூபாய் ஏற்றி தரேன்னு சொன்னேன் அப்பா. ஏனப்பா விட்டுட்டு போயிட்டா? பசங்களுக்கு தெரியுமா சொன்னேன் இல்லையா?
உன்னாரா டேய்.
இவ்வளவு நேரம் பேசுற பேச மாட்டேன்றாரு. அம்மா பேச மாட்டாங்களா?
இப்படி பேசுறேன் எப்படிடா பேசுறாரு?
அவர் பேச மாட்டாரா?
என்ன கொண்டு வந்த சீமானே, என்ன கொண்டு வந்த சீமானே,
சீமானா இவரு? ஆ,
என்ன வாய் வச்ச சீமா
எப்போமா எப்போ? இல்ல இப்பதான் வந்து.
மாமா,
ஐயோ,
எங்க வேகத்துல பூ பூச்சி கூட பார்க்காத போறியா மாமா?
புழு பூச்சி ஒண்ணுமா? ஸ்டேஷன் போய் பச்சரிசி வாங்கிட்டு ஒரு கிலோ வெள்ளம் வாங்கி ஊற வச்சுட்டு சாப்பிட்டு முள்ளுவேலி தோப்புக்கா போ. வரும் பாரு.
ரெண்டு பிள்ளைங்கள அனாதை ஆகிட்டு போயிட்டே மாமா. ஒரு மாலைக்கல்ல சூட்டுற கூடாது அந்த பொண்ணுக்கு.
ஐயோ
இந்த பொண்ணு முன்ன சரி உக்கார வச்சு போயிட்டே மாமா.
தம்பி, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை.
போயா சீமா,
ஐயோ, நாத்தடிக்குது நாத்தடிக்குது.
தந்தனுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. நல்ல முறையில் எடுத்து அடைக்கலம் செய்வோம்.
ஐயோ, அப்படியே வச்சு அப்படியே அப்படியே கூட்டிட்டீங்க.
போயா சீமா, போயா தோற. ஐயா எடுக்காதீங்க சீமானே, எடுக்காதீங்க, போய் எடுக்காதீங்க. சீமா
பண்றா பண்றா போச்சு மாடு பண்றா, தூக்குறா இவள.
ஐயோ என்ன நடி பண்றானுங்க பாருங்க.
போச்சு மாடு பண்றா. ஏ போச்சு மாடு பண்ணா கிட்னி எனக்கு
தொடர்பு கடை முடிஞ்சுக்கும்.
அண்ணா, இந்த கொலை எப்படி நடந்தது?
நீ மட்டும் உனக்கா?
சங்கீதா, இதே நாட்டைச் சேர்ந்தவன்
எப்படி இருந்தார்? கொலை செய்தவன் இதே நாட்டில் இருக்கானா?
இதே அரண்மனையில் இருக்கிறான் அந்த சதிகார நயவஞ்சகன்.
நம்ம அரண்மனையிலையா?
ஓ,
அப்பேற்பட்ட கொடியவன் யாருன்னா?
இதோ வார்த்தாயா
இல்லை.
இவரா? என்னண்ணா சொல்றீங்க?
சங்கீதா, நான் சொல்லும் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நாம் போன்ற முக்கனை கேட்டுப்பார்.
அப்பா என்ன மாட்டேன்.
நடந்ததை நடந்தபடி சொல்வான்.
போண்டமுகா,
ஆம்
என்னுடைய தந்தை எப்படி இறந்தார்?
இளவரசர் அவர்களே, சொல்லத்தான் வேண்டும்.
நடந்ததை மட்டும் சொல்.
ஆடு நடந்தது, கோயில் நடந்தது, போதுமா?
அரண்மனையில்
இல்லப்பா, அது இல்லடா. டேய் குட்டி,
குட்டி குட்டின்ற நீ பால் குத்தியா? டீ குத்தியா பித்தான்.
எங்க பாபாடாரு செத்து போயிட்டாரு இல்ல,
அவரை செத்து போயிட்டார்.
அது எப்படி நடந்தது
அது எப்படி நடந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
உண்மை உண்மைப்படி சொல்ல வேண்டும்.
சொல்றேன் வாங்க
எல்லாத்தையும் சொல்லி என்ன நாங்க.
இளவரசர், உண்மையை நான் சொல்லத்தான் வேண்டும்.
சொல்லுங்கள் ஐயா.
ஆ
உண்மைதான்.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது என்ன நடந்தது என்று.
ஆமா
ஏனென்றால் நீங்கள் இளவரசர், இளவரசி அம்மா, வேலைக்காரர்.
ஆமா,
நான் சொல்லத்தான் வேண்டும்.
சொல்லிதான் ஆக வேண்டும்.
அங்கு என்ன நடந்தது என்று நான் சொல்லத்தான் வேண்டும்.
ஆமா,
ஏனென்றால் நீ இளவரசர்.
மறுபடியும் இதுலயே வர.
தெரிஞ்சாதானே நான் சொல்லுவேன். ஆம், அரண்மனை நான் காவல் இருந்தேன்.
சரி
மதில் செவத்தை சுத்தி காவல் வந்து கொண்டிருந்தேன்.
சரி, எப்படி
திடீரென்று ஒரு சவுண்டு தடால் என்று. என்ன சவுண்டு என்று திரும்பி பார்த்தேன்.
பார்?
இவன் மதில் செவத்திலிருந்து குதித்தான். யார் இவன்? ஏன் மதில் செவத்திலிருந்து இவன் குதிக்க வேண்டும் என்று உத்து பார்த்தேன்.
சரி,
எழுந்தான், குடுகுடு ஓடினான். எங்க ஓடுகிறான், ஏது ஓடுகிறான்?
ஓடினானா?
பின்னாடி நானும் ஓடினேன்.
நீ ஓடினாய்.
நான் ஓட, அவன் ஓட, உன் தந்தை யாரையாண்ட போய் நின்னான். ஏன் மன்னர் இருக்கும் அறையாண்ட இவன் நிற்க வேண்டும் என்று எட்ட நின்று உத்து நின்று பார்த்தேன். இவன் உடனே கதவை தட்டினான், டங் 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 என்று. உடனே உன் தந்தை கதவை திறந்தான். இவன் உள்ள போயிட்டு மறுபடியும் கதவு சாத்திக்கினாரு.
எப்படி
ஏன் சவுண்ட் வருது?
பழைய கதவு ஆயில் ஊத்தக்காங்க, சவுண்டு சேஞ்சின்னு வருது. உடனே நான் சவுண்டுல பார்த்தேன் உள்ள என்ன நடக்குதுன்னு.
ஆ
இவன் உங்க அப்பா அவன் காரசாரமா பேசிங்கிறாங்க.
பேசிட்டு இருந்தாங்க.
என்ன பேசுறாங்கன்னு தெரியல, ரொம்ப காரசாரமா பேசுறாங்க. இவன் என்ன சொன்னா ஏது சொன்னான்னு எனக்கு தெரியாது. உடனே உங்க அப்பா கையை நோக்கனாரு அடிக்கிறதுக்கு. இவன் கத்தியத்து ஒரே சோறு சொல்லிட்டான்.
ஐயோ பாவி, தங்கா,
இவன் தான் நந்ததுடா பாய்ங்கள.
என்னண்ணா?
அப்பா எப்ப தான் கோட்டு போய் சார்.
உண்மனத்தை உரைத்து விட்டான். அண்ணன் சொல்றது பொய்யா? நீ போமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
இல்லண்ணா, அவரை பத்தி எனக்கு தெரியும்.
நீ போமா, நீ போமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆனா நான் சொல்ல வார்த்தை கேள்.
டேய் வாடி உள்ள.
அது லவ் ஒத்துக்காது.
அவரை பத்தி தெரியுமா? அவரு வாடி.
நீ நான் சொல்றது கேள்.
அட படுபாவி, உனக்கு என்னடா தீங்கு செய்து, உனக்கு என்னடா துரோகத்தை செய்து, பணம் எவ்வளவு வேண்டும் என்று கேட்டிருந்தால் என்னுடைய தந்தை வாரி வாரி கொடுத்திருப்பாரு.
இல்லை
பணத்துக்காக என்னுடைய தந்தை கொன்று விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா?
இளவரசர், இல்லை.
அட படுபாவி, உன்னை உயிரோடு விட்டா பணத்துக்காக என்னுடைய அண்ணனை கொன்றாலும் கொன்று விடுவாய்.
ஆ
இனி நீ இந்த நாட்டில் இருக்க கூடாது.
தம்பி
இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்களா? என்னுடைய முகத்துல இருக்காது.
இந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
போடா.
ஏய் குட்டி இப்படி வாடா. என்ன உன் பேரு?
உதயகுமார்.
என்ன குமார்?
உதயகுமார்.
என்னடா கையே?
ஏய் சைட்ல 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 கொடி குமார் சைட்ல
அவன் சொல்லிட்டு சொன்னேன். இப்போ சொல்லிட்டுனா சொல்லிட்டு
ஏய் சைட்ல
உதயகுமார்.
புரியல.
என்ன குமார்?
என்ன குமார்?
இரு
நான் உனக்கு சொல்லிட்டு சொன்னேன்.
பாதி சொல்ல
அவன் சொல்ற அவன் சொன்ன
அவன் சொன்னார், நான் செய்தேன்.
அங்க பாத்தியா?
செய்வியா? ஏய் அந்த மாதிரிலாம் வாங்காத.
என்னடா தின்னூறு ஆட்டா?
என்ன அப்படிலாம் பண்ணக்கூடாது. என்ன பொம்பளையா நீ? ஆட்டா ஏய் எப்படி அவன் டப்பு டப்பு தட்டி கிடக்குறவா?
அக்கா சூப்பர் பேசிங்க.
சரி அரண்மனைக்கு ஏன் வந்த?
மன்னரை பார்க்க வந்தேன்.
பார்க்க வந்த. என்ன விஷயமா? என்ன விஷயம்?
அவரிடத்தில் ரகசியம் பேச வேண்டும்.
இது சொல்லிட்டு ஆடுறா சொல்லிட்டு சொல்லிட்டு என்னது?
தங்கமலை ரகசியம் பேச வந்துட்டாரு. தங்கமலை ரகசியம்.
என்ன விஷயமா பேச போற?
யாரோ செய்த கொலையை நான் தான் செய்தேன் என்று என் மீது வீணான பழி சுமத்தி விட்டார்கள்.
பாகிஸ்தான் பிரதமர்
ஏய் அவன் பாவம் பண்ண சம்மதமில்லை.
அந்த கொலைக்கும் எனக்கும் சம்மதம் இல்லை.
உண்மையாகவா?
இலங்கையிலேருந்து வந்துக்கிறாரு இப்பதான் இவர்.
ஏய் நல்லா இருக்கிற பேசுறதுக்கு. என்ன உன் பேரு? உதயகுமாரா?
உதயகுமார்.
உதய்
என்னடா வாயாண்ட போற? டேய் என்னடா வாயாண்ட சும்மா கையை சுவாயிச்சிட்டியா?
மாமா கொஞ்ச நேரம் தொட்டு பண்றேன் நான்.
மீனா, நீ சென்று ஓய்வெடு. அந்தபுரத்தில் இவனை நான் பார்த்து விட்டு
இப்ப இப்பதான் வாழ வேடிக்கை பாத்து நீ
சரி போலாமா? துணி ஏதாவது துவைக்க சொல்லலாம். எதற்காக அரண்மனைக்கு வந்தாய்?
மன்னரை பார்க்க வேண்டும்.
பார்த்தாயா?
பார்க்க முடியவில்லை.
ஏன்?
மன்னரை யாரோ கொலை செய்து விட்டார்கள். கொடியவன் யார் என்று தெரியவில்லை. மன்னர் இறந்து விட்டார்.
எந்த கொடியவனும் அல்ல, இந்த கள்ளழகன் தான் என் சிறிய தந்தை கொலை செய்து.
அட பாவி, நன்றி கெட்டவனே, நயவஞ்சகனே, நீ கொன்று விட்டு பழியை என் மீது சுமந்து விட்டாய்.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
இந்த நாட்டை நான் அடைய வேண்டும். அதற்காக பல திட்டங்களை தீட்டினேன். என் கைக்கு அகப்பட்டவன் நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டாய். உதயகுமார், இப்போது ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், இந்த நாட்டை விட்டே ஓடி.
யார் நானு?
ஆ,
ஏய், நீ தந்தை கொண்டு விட்டு மன்னரை நான் ஓடுவதா? முடியாதுடா, முடியாது.
உண்மையாக குறைக்கிற நோய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டி சோட்டிலே கைது பதிலும் சேற்றிலே எருமை வருவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன் அரமண்டை கேளாது.
டேய், ஒண்ணு சொல் புத்தியாவது இருக்க வேண்டும், இல்ல சுய புத்தியாவது இருக்க வேண்டும்.
நான் தவறு செய்யவில்லையே.
இது ரெண்டுமே உனக்கு கிடையாது. நீ ஒரு களி மண்ணுடா. டேய், போக முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
சரி, மற்ற மரியாதை விட்டு என்னை கண்டு சட்டம் பேச தகுமோ?
மட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேசதகுமா?
மற்ற மரியாதை விட்டு என்னை கண்டு சட்டம் பேச தகுமோ?
மட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேசதகுமா?
எள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய்,
எள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
நகையாடி ஏளனம் செய்துட்டாய். துள்ளிய
துள்ளிய குதிக்கிற துஷ்டன நீ போட மட்டு.
ஐயோ இறைவா, ஒரு குற்றமும் அறியாத எனக்கு அடா பாவி, நீ கொன்று விட்டு அந்த பழி என் மீது சுமத்தி விட்டாயே, இது நியாயமா, நீதியா, நேர்மையா?
ஏய்
அட கொடியவனே, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
சாபாஷ்! கணவர்
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை,
காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
உனக்கென்னவா நான் பிறந்தேன், எனக்கென்னவாய் நீ இருந்த,
ஆ
உனக்கென்னவா நான் பிறந்தேன், எனக்கென்னவாய் நீ இருந்தாய், தனக்கு நீவே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடா. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீது குற்றமில்லை, நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் மீது குற்றமடா.
இறைவன்
உன்னை சொல்லி குற்றமில்லை.
என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
இவ்வளவு தூரம் எடுத்துரைக்க உன் மரமண்டை கேரவில்லை. புறப்படு.
ஏய், கால நேரம் வரும், அப்போது சந்திப்பேன் நானே இந்த உதயகுமார்.
எதற்காக?
டேய், நீ ஒரு கெட்டவன்.
யாரை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாய்? தருதல பயலே உதயகுமார், தொட்டு கெட்டான் இந்திரன், தொட்டாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பட்டு
வாங்கடா வாங்கடா சொல்லிட்டால்
யாரை பார்த்து கெட்டவன் என்று
சொல்லிட்டாடா.
வடுவாவின் பயலே, காதலா கேட்குது உனக்கு காதல்? நய வஞ்சகா, நச்சு பாம்பு, உன்னை போல் இனப்பிரிவுகள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
ம் எல்லாம் நீதான் நானு.
தாய், இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ம் சொல்லு.
இவன் இனே இந்த பவளவரி நாட்டு உயிரோடு இருக்கவே கூடாது.
ம் ஆ ஏங்க நீ பேசுற?
இவனை என்ன செய்கிறேன்?
அண்ணன் கொலையா பண்ண போற? ஐயோ ஐயோ ஐயோ, தப்ப பாப்பா, இப்படி வா இப்படி வா.
என்ன
நீங்க இப்படி பேசுற? நீ என்னத்துக்கு இறங்கிக்கிற? இந்த நாடு ஓணுன்னு இறங்கிக்கிற.
இந்த நாட்டை
இவனை நீ கொலை பண்றான், நாட்டு மக்கள் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? டேய் இவன் கொலை பண்றான், கொள்ளாடிக்கிறான், இவன் நாட்டு இருக்கக்கூடாது, அவனுக்கு கொல்ல வச்சு தெத்துவாங்க. நீ கொலைலாம் பண்ணாத, நாட்டை வாங்குற வரைக்கும் அமைதியா இரு. அவனை தூக்கி சிறையில் போட்டு அப்புறம் பாத்துக்கலாம்.
பாதாள சிறை வைக்கிறான்.
அதான். ஆ
மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம்.
ஆ இது கூட கவிதையா?
என் நண்பனை எப்படி மறக்க?
சரி அதை விடு, அதை விடு. அவன் தூக்கி போட்டு ஓட்டு போறான்.
இவனை பாதாள சிறை வைக்க புறப்படு.
ஏய் சொல்லிட்டல சொல்லிட்டு இல்ல, நான் என்ன பேச போறேன்? டேய், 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 போயிட்டான், பயந்து ஓட்டான். நல்ல வேலை, அவனை தூக்கி போட்டோம். சரி பரவாயில்லைங்க, எதனா ஒன்று மாட்டா பாக்கலாம்.
தக்க நேரத்தில் நிறைவேற்ற விட்டான். அடுத்த திட்டத்தை
தம்பி தாங்க.
புறப்படு.